வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். திராவிடம் என்னும் சொல்லையே எதிர்க்கும் சில தமிழ் தேசிய உணர்வாளர்கள் என்று கூறிக்கொள்வோர் தங்களினுடைய தமிழ் தேசிய உணர்வையும் திராவிட இயக்க எதிர்ப்பையும் ஈழத்திலிருந்து தான் பெற்றோம் என்கிறார்கள். ஆனால் ஈழத்தினுடைய போராளிகளாலும் மக்களாலும் போற்றப்பட்ட மிகச்சிறந்த ஆய்வாளர் கா சிவத்தம்பி அவர்கள் தன்னுடைய கட்டுரை ஒன்றில் இதற்கு நேர் எதிரான கருத்தை தெரிவித்துள்ளார். அந்த கட்டுரை நா வானமாமலை அவர்கள் நடத்திய நாவாவின் ஆராய்ச்சி என்னும் ஆராய்ச்சி ஏட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் வெளிவந்திருக்கிறது. அந்த கட்டுரையில் சிவத்தம்பி அவர்கள் இப்படி கூறுகிறார்: திராவிட இயக்க வரலாற்றில் அதன் கருத்து நிலை போக்கின் ஒரு முக்கிய பெரு பேராக அமைந்தது தமிழ் பிரஞ்ஞை, தமிழ் தேசிய உணர்வு ஆகும் என்று கூறுகிறார். இந்த தமிழ் தேசிய உணர்வு என்பதே திராவிட இயக்கத்தினால் இந்த மண்ணில் எழுந்ததுதான் என்பது முனைவர் சிவத்தம்பி அவர்களினுடைய ஆய்வு. அவர் மிக பலராலும் உலகம் முழுவதும் போற்றப்பட்ட ஒரு தமிழ் அறிஞர், ஈழத்து மக்களால் இன்றைக்கும் கொண்டாடப்படுகிற ஓர் அறிஞர்.